அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பரீட்சையில் வெற்றி பெறவும் தோல்வி பயம் நீங்கவும் ஓதக்கூடிய மிகச்சிறந்த இரண்டு திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை பெற்றோர்கள் ஓதினாலே பிள்ளைகளுக்கு வெற்றி உறுதி. அப்படிப்பட்ட சிறந்த திக்ரை நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது அல்லாஹ்வினுடைய அழகிய இரண்டு திருநாமங்கள். அல் ஃபத்தாஹு வெற்றியளிப்பவன், அல் முகத்திமு முற்படுத்துபவன். இந்த இரண்டு வார்த்தைகளை இன்ஷா அல்லாஹ் யா ஃபத்தாஹு யா முகத்திமு அப்படின்னு நெஞ்சில் கை வச்சுட்டு நீங்கள் 71 முறை தினமும் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹாலா உங்களுடைய பரீட்சையில் வெற்றியை கொடுப்பான். உங்களுக்கு தோல்வி பயத்தை அல்லாஹ் முற்றிலுமாக நீக்கிடுவான். இன்னும் இந்த திக்ரை பரீட்சை முடிவுகள் வர்ற வரைக்குமே நீங்கள் தொடர்ந்து அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் வெற்றியை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் ஒரு தாய் இந்த திக்கரை தங்களுடைய பிள்ளைகளுக்காக ஓதுனாங்க, அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக அவங்களுடைய வெற்றிக்காக ஓதுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பார்க்காத அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் முன்னேற்றத்தை கொடுப்பான், இன்னும் வெற்றிகளை கொடுப்பான், இன்னும் அவங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி செழிப்பாக்கி வைப்பான். ஏன்னா ஒரு தாயினுடைய துவா அப்படிங்கிறது அது அவங்க துவா கேட்டாங்கனாலே வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரு தாயினுடைய துவா ஒருபோதும் மறுக்கப்படாது. அதே போல் பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோருக்காக கேட்கக்கூடிய துவா ஒருபோதும் மறுக்கப்படாது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகள் பரீட்சையில் வெற்றி பெறணும், நினைத்து பார்க்காத அளவுக்கு வெற்றிகள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த திக்கரை நீங்கள் தொடர்ந்து 71 முறை தினமும் ஓதுங்க. அல்லது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகே கூட நீங்கள் நெஞ்சில் கை வைத்து கொண்டு யா ஃபத்தாஹு யா முகத்திமு அப்படின்னு இந்த இரண்டு வார்த்தையும் சேர்த்து நீங்கள் 71 முறை நீங்கள் வழக்கமாக ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய தேர்வுகளில் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையிலேயே அல்லாஹாலா வெற்றியை கொடுப்பான். இன்னும் பிள்ளைகள் தங்களுக்காக ஓதிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க விரும்பக்கூடிய இன்னும் ஆசைப்படக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். இன்னும் அவங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி அவங்க விரும்பக்கூடிய வகையில் அல்லாஹ் மாற்றி கொடுப்பான். இந்த திக்கரை தேர்வுகளில் வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் ஓதனா கூட உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ் வெற்றியை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த வார்த்தையை உணர்ந்து நீங்கள் ஓதி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதுறீங்க அப்படின்னா உங்களுடைய பல தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்வான். பல வழிகளில் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். எதிர்பார்க்காத அத்தனை வழிகளிலுமே உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். இன்னும் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இந்த திக்கரை வழக்கமாக ஓதனா கூட அவங்க குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். இன்னும் அவங்க தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் அல்லாஹ் சிறப்பை கொடுப்பான். அல்லாஹ் உதவி செய்வான். நீங்கள் நினைத்து பார்க்காத இடத்திலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளை கொடுத்துக்கிட்டே இருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அழகான இரண்டு திருப்பெயர்களை அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு வெற்றி உறுதி. எனவே இந்த ஒரு அற்புதமான திக்ரை இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேர்வுகள் முடிவுகள் வரும் வரைக்கும் ஓதுங்க. அல்லது உங்களுடைய வாழ்க்கையிலேயே வெற்றி பெறணும் அப்படின்னா அன்றாடம் நீங்கள் ஓதக்கூடியவங்களாக நீங்கள் இருங்க. அல்லாஹ் நம் அனைவருக்குமே அனைத்து விஷயங்களிலுமே வெற்றியை கொடுப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.